திருக்குறள் அதிகாரம் 17 அழுக்காறாமை. குறள்: ஒழுக்காறாக் கொள்க ஒருவன் தன் நெஞ்சத் தழுக்கா றிலாத இயல்பு. குறள் விளக்கம்: உள்ளத்துள் பொறாமை இல்லாமல் வாழும் குணத்தை ஒருவன் தனக்கு உரிய ஒழுக்கமாகக் கொள்ள வேண்டும். ஒழுக்காறாக் கொள்க ஒருவன் தன் நெஞ்சத் தழுக்கா றிலாத இயல்பு. குறள்: விழுப்பேற்றின் அஃதொப்ப தில்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின். குறள் விளக்கம்: யாரிடமும் பொறாமை கொள்ளாத பண்பு ஒருவருக்கு வாய்க்கப் பெறுமேயானால் அதற்கு மேலான பேறு அவருக்கு வேறெதுவும் இல்லை. குறள்: விழுப்பேற்றின் அஃதொப்ப தில்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின். குறள்: அரணாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணா தழுக்கறுப்பான். குறள் விளக்கம்: பிறர் உயர்வு கண்டு மகிழாமல் பொறாமைப்படுபவன் அறத்தால் வரும் புண்ணியத்தை வேண்டா என மறுப்பவனாவான். குறள்: அரணாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணா தழுக்கறுப்பான். குறள்: அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக் கறிந்து. குறள் விளக்கம்: தீய வழியில் சென்றால் துன்பம் ஏற்படுமென்பதை அறிந்தவர்கள் பொறாமையினால் தீச்செயல்களில் ஈடுபட மாட்டார்கள். குறள்: அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக் கறிந்து. குறள்: அழுக்காறுடையார்க் கதுசாலும் ஒன்னார் வழுக்கியுங் கேடீன்பது. குறள் விளக்கம்: பொறாமை குணம் கொண்டவர்களுக்கு அவர்களை வீழ்த்த வேறு பகையே வேண்டா. அந்த குணமே அவர்களை வீழ்த்திவிடும். குறள்: அழுக்காறுடையார்க் கதுசாலும் ஒன்னார் வழுக்கியுங் கேடீன்பது. குறள்: கொடுப்ப தழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதூஉம் உண்பதூஉம் இன்றிக் கெடும். குறள் விளக்கம்: உதவியாக ஒருவருக்குக் கொடுக்கப்படுவதைப் பார்த்து பொறாமை கொண்டால் அந்தத் தீய குணம் அவனை மட்டுமின்றி அவனைச் சார்ந்திருப்போரையும் உணவுக்கும் உடைக்கும் கூட வழியில்லாமல் ஆக்கிவிடும். குறள்: கொடுப்ப தழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதூஉம் உண்பதூஉம் இன்றிக் கெடும். அவ்வித் தழுக்காறுடையானைச் செய்யவல் தவ்வையைக் காட்டி விடும். குறள் விளக்கம்: செல்வத்தை லக்குமி என்றும் வறுமையை அவர்களது அக்காள் மூதேவி என்றும் வர்ணிப்பதுண்டு. பொறாமை குணம் கொண்டவனை அக்காளுக்கு அடையாளம் காட்டிவிட்டு தங்கை லக்குமி அவனை விட்டு அகன்று விடுவாள். குறள்: அவ்வித் தழுக்காறுடையானைச் செய்யவல் தவ்வையைக் காட்டி விடும். குறள்: அழுக்காறெனவொரு பாவி திருச்சிற்றுத் தீயுழி உய்த்து விடும். குறள் விளக்கம்: பொறாமை எனும் தீமை ஒருவனுடைய செல்வத்தையும் சிதைத்து தீய வழியிலும் அவனை விட்டுவிடும். குறள்: அழுக்காறெனவொரு பாவி திருச்சிற்றுத் தீயுழி உய்த்துவிடும்.
குறள் அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். குறள் விளக்கம்: பொறாமை குணம் கொண்டவனின் வாழ்க்கை வளமாக இருப்பதும், பொறாமை குணம் இல்லாதவனின் வாழ்க்கை வேதனையாக இருப்பதும் வியப்புக்குரிய செய்தியாகும். குறள் அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். குறள் அழுக்காற்றகன்றாரும் இல்லை அஃதில்லார் பெருக்கத்தில் தீர்ந்தாருமில். குறள் விளக்கம்: பொறாமை கொண்டதால் புகழ் பெற்று உயர்ந்தோரும் இல்லை, பொறாமை இல்லாத காரணத்தால் புகழ் மங்கி வீழ்ந்தாரும் இல்லை. குறள் அழுக்காற்றகன்றாரும் இல்லை அஃதில்லார் பெருக்கத்தில் தீர்ந்தாருமில்.